அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் நித்யா முக. திருநாவுக்கரசர் சுவாமிகள் அருளிய நமச்சிவாய பதிகம். திருச்சிற்றம்பலம். சொற்றுணை வேதியன் சோதி வானவன் பொற்றுணை திருந்தடி பொருந்த கைத்தொழ கற்றுணை பூட்டியோர் கடலில் பாய்ச்சினும் நற்றுணையாவது நமச்சிவாயவே. புவின கருங்கலம் பொங்கு தாமரை ஆவின கருங்கலம் அரணஞ்சாடுதல் கோவின கருங்கலம் கோட்டமில்லது நவீன கருங்கலம் நமச்சிவாயவே. விண்ணுற அடுக்கிய விறகின் வெவ்வலல் உண்ணிய புகிலவை ஒன்றுமில்லையார் மன்னிய உலகினில் பயின்ற பாவத்தை நன்னி நின்ற அருட்பது நமச்சிவாயவே. இடுக்கண் பட்டிருக்கினும் இறந்த யாரையும் விடுக்கிற்பிரான் என்று வினவுவோம் அல்லோம். அடுக்கற்கில் கிடக்கினும் அருளில் நான் முற்ற நடுக்கத்தை கெடுப்பது நமச்சிவாயவே. வெந்த நீர் அருங்கலம் விரதிகட்கெல்லாம் அந்தண கருங்கலம் அருமறையாரங்கம் திங்களுக்கு அருங்கலம் திகழு நீன்முடி நங்களுக்கு அருங்கலம் நமச்சிவாயவே. சலமிலன் சங்கரன் சார்ந்தவர்க்கெல்லாம் நலமில நாடோறும் நல்குவார் நலம். குலமிலராயினும் குலத்துக்கு ஏற்பதோ நலமில கொடுப்பது நமச்சிவாயவே. வீடினார் உலகினில் விழுமிய தொண்டர்கள் கூடினார் அந்நேரி கூடிச் சென்றலும் ஓடினேன் ஓடிச் சென்று உருவம் காண்டலும் நாடினேன் நாடிற்று நமச்சிவாயவே. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது சொல்லக விளக்கது சோதி உள்ளது பல்லக விளக்கது பலரும் காண்பது நல்லக விளக்கது நமச்சிவாயவே. முன்னேறியாகிய முதல்வன் முக்கணன் தன்னெறியே சரணாதல் திண்ணமே அந்நெறியே சென்றங்கு கனைந்தவர்க்கெல்லாம் நன்னெறியாவது நமச்சிவாயவே. மாப்பினை தழுவிய மாதோர் பாகத்தன் பூப்பினை திருந்தடி பொருந்த கைத்தொழர் நாப்பினை தழுவியர் நமச்சிவாய பத்து ஏத்த வல்லார் தமர்க்கு இடுக்கண் இல்லையே. திருச்சிற்றம்பலம்.